சிறுவாணி ஆற்றை பத்தி நம்ம பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. கோயம்புத்தூர் நகரத்துக்கு குடிநீர் தரும் சிறுவாணி ஆற்றை கொண்டு வந்து அந்த சுரங்கப்பாதையை அமைத்தவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் வேறு யாரும் இல்லை, கர்நாடகாவின் கோலார் தங்கச் சுரங்கத்தில் இருந்து வந்த நிபுணர்கள்தான். கோலார் சுரங்கத்தின் கடினமான பாறைகளை வெட்டி சுரங்கம் அமைப்பதில் அவர்கள் திறமைசாலிகள். அதே திறமையுடன் சிறுவாணி ஆற்றின் குறுக்கே இந்த சுரங்கப்பாதையையும் அமைத்தனர். சிறுவாணி ஆறு கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள அட்டப்பாடி பள்ளத்தாக்கில் தான் உருவாகிறது. இந்த ஆறு பவானி ஆற்றின் துணை நதியாகும். சிறுவாணியின் நீர் ஏன் இவ்வளவு சுவையாக இருக்கிறது தெரியுமா? இது பாயும் அட்டப்பாடி பள்ளத்தாக்கின் பாறைகள் மற்றும் மண்ணின் தனித்துவமான தன்மைதான் இந்த நீருக்கு அந்த இனிமையான சுவையை வழங்குகிறது. இதுவே சிறுவாணியை உலகின் மிகச் சுவையான நீர் ஆதாரங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளது. இந்த ஆற்றின் குறுக்கே பிரம்மாண்டமான சிறுவாணி அணை கட்டப்பட்டுள்ளது. இந்த அணை கோயம்புத்தூர் நகரத்தின் குடிநீர் தேவைக்கான முக்கிய ஆதாரம். அணை கேரளாவில் இருந்தாலும் அதன் நிர்வாகம் தமிழ்நாடு மற்றும் கேரள அரசின் ஒப்பந்தத்தின்படி நடைபெறுகிறது. சிறுவாணியின் அற்புதம் அதன் அருவியில் உள்ளது. பசுமையான மலைகளுக்கு மத்தியில் ஆர்ப்பரித்து விழும் இந்த சிறுவாணி அருவி கண்களுக்கு விருந்தளிப்பதுடன் மனதிற்கும் புத்துணர்ச்சி அளிக்கிறது.